Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
tirupati laddu விவகாரம் பெரிய சர்ச்சையாகியுள்ள நிலையில் இந்த விவகாரத்தில் காமெடி வீடியோ வெளியிட்ட பரிதாபங்கள் யூடியூப் சேனல் நிர்வாகிகள் கோபி சுதாகர் ஆகியோர் சர்ச்சையில் சிக்கியுள்ளனர். உலக புகழ்பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோவில் லட்டில் பன்றி இறைச்சியின் கொழுப்பு, மாட்டு இறைச்சியின் கொழுப்பு, மீன் எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது என YSR கட்சி மீது தற்போதைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு குற்றம் சாட்டியிருந்தார். முறைகேட்டில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை கிடைத்தே தீரும் என ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். 2019 முதல் 2024 வரையிலான YSR ஆட்சியில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. உலகம் முழுக்க மக்களால் மிகவும் மதிக்கப்படும் tirupati laddu பிரசாதம் தயாரிக்க விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தியுள்ளனர். திருமலையில் உள்ள வெங்கடேஸ்வர சுவாமி கோவில் நமது மிகவும் புனிதமான கோவில். ஜெகன் நிர்வாகம் திருப்பதி பிரசாதத்தில் நெய்க்கு பதிலாக விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தியதை அறிந்து அதிர்ச்சியடைந்தேன். கோடிக்கணக்கான பக்தர்களின் மத உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காத ஜெகன் மற்றும் YSR அரசை பார்த்து வெட்கப்படுகிறேன் என்று சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார். இதனையடுத்து திருப்பதி லட்டுவில் செய்யப்பட்ட சோதனைகளில் அதில் மாட்டு கொழுப்பு இருந்தது உறுதி செய்யப்பட்டது. tirupati laddu விவகாரம் பெரிய சர்ச்சையாகியுள்ள நிலையில் இந்த விவகாரத்தில் பரிதாபங்கள் யூடியூப் சேனல் நிர்வாகிகள் கோபி மற்றும் சுதாகர் காமெடி வீடியோ ஒன்றை நேற்று வெளியிட்டிருந்தனர். இந்த விவகாரத்தில் சில பிரிவினரை கிண்டல் செய்து அவர்கள் வீடியோ வெளியிட்டனர். அந்த வீடியோ பெரிய அளவில் சர்ச்சையானது. அதே போல் ஒரு தரப்பினர் மத்தியில் வரவேற்புகளையும் பெற்றது. இதனையடுத்து அந்த வீடியோவை நீக்கிய பரிதாபங்கள் குழுவினர் கடைசியாக பரிதாபங்கள் சேனலில் வெளிவந்த வீடியோ முழுக்க முழுக்க நகைச்சுவைக்காக உருவாக்கப்பட்டது. யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கில் உருவாக்கப்படவில்லை. அதையும் மீறி சிலர் மனம் புண்பட்டிருந்தால் அதற்கு வருத்தம் தெரிவித்து சம்பந்தப்பட்ட காணொலியை நீக்கியுள்ளோம். இதுபோல் வருங்காலத்தில் நடைபெறாது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று கூறியுள்ளனர். ஏற்கனவே இந்த விவகாரத்தில் ஆந்திர பிரதேச துணை முதல்வர் பவன் கல்யாண் கடும் கோபத்தில் உள்ளார். திருப்பதியில் உள்ள திருமலா கோவிலில் லட்டு பிரசாதத்தில் விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தியதற்காக இப்படிப்பட்ட நிலையில் பரிதாபங்கள் குழுவை ஆந்திர போலீஸ் கைது செய்ய வேண்டும். ஆந்திர போலீசுக்கு ட்விட்டரில் டேக் செய்து இந்த விவகாரத்தை வைத்து கலவரத்தை உண்டாக்கும் வகையில் பேசியதாக பரிதாபங்கள் குழு மீது தமிழக பாஜக நிர்வாகிகள் சிலர் ஆந்திர போலீசுக்கு மெசேஜ் அனுப்பியுள்ளனர். tirupati laddu விவகாரத்தில் பரிதாபங்கள் பிரச்சனை ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் tirupati laddu குறித்து பவன் கல்யாண் பேசியதற்கு நடிகர் பிரகாஷ் ராஜ் விமர்சனம் செய்திருந்தார். இந்த நிலையில் பிரகாஷ் ராஜை வன்மையாக கண்டித்து பவன் கல்யாண் பதிலடி கொடுத்திருந்தார். இதற்கு பவன் கல்யாண் அவர்களுக்கு மீண்டும் பிரகாஷ் ராஜ் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டு பதிலடி கொடுத்திருக்கிறார். திருப்பதி லட்டு விவகாரத்தில் சனாதன தர்ம பாதுகாப்பு வாரியம் என்ற அமைப்பு நிறுவ வேண்டும் என ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் கூறியதற்கு நடிகர் பிரகாஷ் ராஜ், நீங்கள் துணை முதல்வராக இருக்கும் மாநிலத்தில் தான் இந்த பிரச்சனை நடந்துள்ளது, தயவு செய்து விசாரித்து குற்றவாளிகளை கண்டுபிடித்து கடும் நடவடிக்கை எடுங்கள். இப்பிரச்சனையை ஏன் தேசிய அளவில் ஊதி பெரிதாக்கி அச்சத்தை பரப்புகிறீர்கள்? நாட்டில் ஏற்கனவே போதுமான அளவு வன்முறை பதற்ற சூழல் உள்ளது. மத்தியில் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு நன்றி என கூறியிருந்தார். இதற்கு பதிலடியாக பிரகாஷ் ராஜ் தனது எக்ஸ் பக்கத்தில் கூறியதாவது: டியர் பவன் கல்யாண் அவர்களே, உங்களது செய்தியாளர்கள் சந்திப்பை பார்த்தேன். நான் கூறியதை தவறாக புரிந்து கொண்டு நீங்கள் பேசியது வியப்பாக இருக்கிறது. வெளிநாட்டில் படப்பிடிப்பில் இருக்கிறேன். அதை முடித்துவிட்டு உங்களது ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலளிக்கிறேன். அதற்குள் எனது பழைய பதிவுகளை பார்த்தால் உங்களுக்கே புரியும் என நினைக்கிறேன் என்றார். ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் துர்கா மல்லேஸ்வரா சுவாமி வர்லா தேவஸ்தான கோவிலில் 11 நாள் பிராயச்சித்த தீட்சை என்ற பெயரில் விரதத்தை மேற்கொண்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம king டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.